ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களில் மறந்தும் நாம சில விஷயங்களை செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மேஷராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கிரகநிலைகளின் அமைப்பாக சில விஷயங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில சுப கிரகங்களினுடைய அனுகூலங்களால் தங்களுடைய பகைவரை பழி வாங்கக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம், அதாவது அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்தடுத்து என்ன மாதிரியான பலன்கள் மேலும் தங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜோதிட கணிப்புகளின்படி பார்த்தோம் அப்படின்னா மேஷராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. நம்பிக்கையுடன் நீங்க செயல்பட ஆரம்பிப்பீங்க. புதிய முயற்சிகள் எடுப்பீங்க. வேலையில பிரகாசிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கப்பெறும். பொருளாதார நிலை சீராகவே இருக்கும். ஆனா அவசரப்பட்டு வாகனம் அல்லது சொத்துக்கள்ல முதலீடுகள் செய்ய வேண்டாம். அரசு திட்டங்கள்ல முதலீடு செய்யறது நல்லது. காதல் வாழ்க்கையில புரிதல் அதிகரிக்கலாம். திருமணமாகாதவர்கள் பழைய நண்பர்களுடன் நெருக்கம் காட்டுவாங்க. தலைவலி, கண் சோர்வு, வயிற்று எரிச்சல் போன்ற உடல் உபாதைகள் வரலாம். யோகா, தியானம், போதுமான தூக்கம் ஆகியவை இந்த காலகட்டத்துல அவசியமான ஒன்று. அதுபோல இந்த காலகட்டத்துல மனதை ஒருமுகப்படுத்தி சமநிலையில இருக்க வேண்டியதும் முக்கியம். தங்களை தாங்களே கேள்வி கேட்டுக்கொள்வீங்க. கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து பார்ப்பீங்க. வேலை தேடுபவர்களுக்கு வெளிநாட்டுல இருந்து வாய்ப்புகளும் வரலாம். ஆனா எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். வேலையில சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகளும் வரலாம். பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம். செலவுகள் அதிகமாகத்தாங்க இருக்கும். பயணம், மருத்துவம், சட்ட விஷயங்களுக்காக செலவு செய்யவும் நேரிடலாம். சொத்துக்கள் மற்றும் வாகனங்கள்ல முதலீடு செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க.
காதல் வாழ்க்கையில குழப்பங்கள் ஏற்படலாம். வெளிப்படையாக பேசுவது ரொம்ப நல்லது. தூக்கமின்மை, தோல் பிரச்சனைகள், கால்வலி போன்றவை வரலாம். அதனால சரியான உணவு, போதுமான ஓய்வு அவசியமான ஒன்று. இந்த காலம் ஓரளவுக்கு சிறப்பான காலம் அப்படின்றதுனால பல வகைகள்ல நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய திறமையால வேலையில நல்ல பெயரையும் எடுப்பீங்க. பகுதி நேர வேலை, மார்க்கெட்டிங், ஊடகம் போன்ற துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். மாணவர்கள் தேர்வுல வெற்றி பெறுவாங்க. பழைய கடன்களும் அடைபட ஆரம்பிக்கும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கும். ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். ஆனா அதிக வேலை பளு காரணமாக தலைவலியும் வரலாம். நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். போதுமான தூக்கம் மற்றும் உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. உணர்ச்சி பூர்வமான காலகட்டத்துல மனதில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை தேடவும் ஆரம்பிப்பீங்க. வேலையில தயக்கம் காட்டினாலும் தங்களுடைய திறமைக்கு பாராட்டு கிடைக்கப்பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. வேலை உயர்வுக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா நல்ல செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. பொருளாதார நிலை சீராகவே இருக்கும். முதலீடு செய்வதற்கு முன்பாக யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்றுல பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கியம் ரீதியா உஷாரா இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. தைரியமான காலகட்டமாகவே இருக்கலாம். நீண்ட நாட்களாக முடியாம இருந்த வேலைகளை முடித்தும் விடுவீங்க. வேலையில் தங்கள் முடிவுகளுக்கு மரியாதை கிடைக்கும். புதிய திட்டங்கள்ல ஈடுபடுவீங்க. வியாபாரத்தில் விரிவாக்கம் இருக்கும். புதிய வருமானத்திற்கான வழிகள் கிடைக்கும். குடும்பத்தின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீங்க. சொத்துக்கள் மூலமாக லாபம் கிடைக்கும். திருமணமானவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். அதிக வேலை காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். அதனால் இந்த காலகட்டம் வெற்றிகரமான ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறும். பொறுமையுடன் இருக்க வேண்டிய சில விஷயங்களும் அடங்கி இருக்கிறது. தனிப்பட்ட மற்றும் தொழில் ரீதியான விஷயங்கள்ல சில பல குழப்பங்கள் ஏற்படத்தான் செய்யும். அதனால பொறுமையாக இருக்க பாருங்க. வேலையில தாமதம் ஒரு ஒரு சில நேரங்கள்ல உருவாகலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான செலவுகள் அதிகமாகவே இருக்கும். உறவுகள்ல பிரச்சனைகளும் ஏற்படலாம். விட்டு கொடுத்து போகிறது தான் உங்களுக்கு நல்லது. உடல் சோர்வு, இரத்த சோகை, செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவம், யோகா, சரியான உணவு அப்படின்னு அடிப்படை விஷயங்கள்ல கவனத்தை செலுத்த பாருங்க. அதே சமயம் பொறுமை தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. இந்த காலம் நல்ல பலன்களையும் நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். சட்ட சிக்கல்கள் தீரும். புதிய திட்டங்கள் தொடங்குவீங்க.
மக்களை அணுகிறது, சட்டம் சார்ந்த விஷயங்கள்ல இருப்பவர்களுக்கு லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கப்பெறுகிறது. முதலீடு செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னா யாருடைய ஆலோசனையும் கேட்காதீங்க. அது தங்களுக்கு மேலும் பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே சமயம் நிதானத்தை கடைபிடிப்பதும் அவசியமான ஒன்று. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். தைராய்டு, இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் இருந்தா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட பாருங்க. இருப்பினும் ஒருபுறம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாகவே இருக்கப்பெறும். இந்த காலம் அப்படிங்கிறது வேலை மாற நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை நல்கும். புதிய வியாபாரத்தை தொடங்குவீங்க. பழைய உறவுகள்ல பிரச்சனைகளும் ஏற்படலாம். தங்களை தாங்களே ஆராய்ந்து பார்த்து முன்னேறுவது நல்லது. திருமணமானவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது நல்லது. புதிய வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும். சமநிலையை காக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதே சமயம் கல்வி, ஆன்மீகம், வெளிநாட்டு பயணம் தொடர்பான விஷயங்கள்ல வெற்றியும் கிடைக்கப்பெறுவீங்க. வேலையில மூத்த அதிகாரிகள் தங்களுக்கு உதவியும் செய்வாங்க. புதிய வழிகாட்டியும் கிடைப்பாங்க. பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. பொருளாதார நிலை சீராகவே இருக்கும். சேமிப்பு திட்டங்கள்ல கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையுடன் பயணம் செல்ல திட்டமிடலாம். திருமணமானவர்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம். தவறான புரிதல்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். அதிக வேலை காரணமாக சோர்வும் ஏற்படலாம். தியானம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிறப்பான ஒரு காலகட்டமாக அமையப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம்
தங்களுடைய வேலையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சொன்ன நேரத்திற்கு சொன்ன வேலையை முடிச்சு கொடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. வேலையை திறம்பட செய்து பாராட்டையும் வந்து பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பண பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் முழுமையாக இந்த காலகட்டத்தில் வந்து விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. தங்களுடைய சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி இருந்து வந்த தடைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து மன தைரியம் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் வந்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகளும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. தேவையற்ற பிரச்சனைகள் தங்களை விட்டு விலகும், நிதி நிலைமையும் சீராகும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் அமோகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். சின்ன சின்ன பெட்டி கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் முதல் பெரிய தொழில் அதிபர்கள் வரைக்கும் நீங்கள் நினைச்ச வேலைகளை தைரியமாக செய்யலாம். நல்ல முன்னேற்ற பாதையில் தங்களுடைய வாழ்க்கை செல்லும். அதே மாதிரி தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியடையுங்க. வேலையில் கூடுதல் கவனத்தை மட்டும் செலுத்த பாருங்க. கவனக்குறைவாக அலுவலக பணிகளை செய்ய வேண்டாம். நேரத்திற்கு கொடுத்த வேலையை முடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. சொன்ன வாக்கை காப்பாற்றாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் ஒரு விதத்துல உங்களுக்கு இந்த காலம் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். செலவுக்கு ஏற்ற வகையில கையில பண இருப்பு இருக்கும். கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது. இல்லைன்னா மாத கடைசியில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்போதுமே கவனமாக இருங்க. மற்றபடி தங்களுடைய டார்கெட்டை எல்லாம் சரியா முடிச்சிடுவீங்க.